வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலில் இப்போ வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு காலாண்டு தேர்வு இந்த வாரம், அதாவது 10ஆம் தேதி நமக்கு தேர்வு தொடங்க இருக்கிறது. அதுக்கு எல்லாருமே நல்ல முறையில் தயார் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நேரம் ஒதுக்கி ஒரு 3 மணி நேரம் ஒதுக்கி இந்த தேர்வினை எழுதி பாருங்கள். நிச்சயமாக அத்தேர்வில் நீங்கள் நிறைய மதிப்பெண் பெற பயனுள்ளதாக இருக்கும். சரி, வினாக்கள் பாருங்கள். பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க. அதே இந்த சேனல் இதோட விடைக்குறிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எங்களுக்கு விடைகளும் இந்த மாதிரி காணொலியாக பதிவிடுங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, கமெண்டாக சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களுக்கு ஏற்ப அது வந்து வினாக்களாக பதிவிடவும் படும், விடைகள் பதிவிடப்படும். இந்த சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். காரணம், அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத தேர்ந்தெடுங்க. அடுத்து பொறுத்துக்க, குரங்குகள், விலங்குகள், பறவைகள், பசுக்கள். அடுத்து கன்றுகளை தவிர்த்தன, மரங்களிலிருந்து வீழ்ந்தன, குளிரால் நடுங்கின, மேய்ச்சலை மறந்தன. வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது எதற்கு? தந்தனன் தாதை தந்தனன் தன்னனை தடக்கையான் எடுத்து சார்வான். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்த வினா, குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது? அடுத்து வல்லினமிகும் மிகா தொடர்களை பொருள் அறிந்து பொருத்துக. அடுத்து யார், எது ஆகிய வினா சொற்களின் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் அப்படிங்கிறது முறையே அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது, இதில் இடம்பெற்றுள்ள தொடை நயங்களை எழுத சொல்லியிருக்கு. அடுத்து உயர்திணை என்பனார் மக்கள் சுட்டே அப்படிங்கிற வினா. அடுத்து வெங்கதிர் என்பதன் இலக்கண குறிப்பு. அதற்கடுத்தாக மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகளின் தொகுப்பு. முன்னெழுத்து அரசன் பின்னெழுத்து தமிழ் மாதம், இது யாரு அப்படிங்கிறது. அடுத்து கூற்று, இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. இதற்கான சரியான விடை என்ன அப்படிங்கிற பாருங்கள். இதில் முதல் பகுதியில் நமக்கு 3 வினாக்கள் நாம் எழுத வேண்டும். இந்த 3 வினாக்களும் செய்யுள் பகுதியிலிருந்து இடம்பெற்றிருக்கும். கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். அடுத்து மறக்கக்கூடாதது மறக்கக்கூடியது எவற்றை? ராமன் சுக்ரீவனிடம் கூறிய செய்திகளை எழுதுக. எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? அடுத்த பகுதி இந்த பிரிவு 2ல் இடம்பெற்றிருக்கிறது எதுனா உரைநடை வினாக்கள். சங்க காலத்தில் தாய் வழி சமூக முறையில் பெண்கள் பெற்றிருந்த உரிமைகள் யாவை? குடும்பம் எனும் அமைப்பு ஏற்படுவதற்கு அடிப்படையாய் இருப்பது எது? இந்தோ சாராசனிக் கட்டடக்கலை குறிப்பு வரைக.
அடுத்ததாக நமக்கு மொழிபெயர்ச்சி வினாக்கள். மொழிபெயர்ச்சியில் முதல்ல புணர்ச்சி விதிகள் இருக்குது. அதுக்கப்புறம் 4 சொற்களை கொண்டு ஒரே தொடர்களாக எழுதுக, அது இருக்குது. அடுத்து இலக்கண தேர்ச்சிகள் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வினா, முடிந்தால் தரலாம் முடித்தால் தரலாம், இவ்விரு சொற்றொடர்கள் உணர்த்தும் பொருளோட சேர்த்து தொடர் அமைக்க சொல்லியிருக்கு. பகுபத உறுப்பு இலக்கணம். அடுத்து பொருத்தமான வேற்றுமை உருவை சேர்த்து முறையான தொடராக உருவாக்கு. ஓமை தொடர்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கீழ்காணும் சொல்லுறுப்புகளை பிரித்தும் சேர்த்தும் எழுதுக. முன் அப்படிங்கிறத தொடர் அமைச்சு அதை சேர்த்து எழுதியிருக்கணும், பிரித்து எழுதுன மாதிரி எழுதியிருக்கணும். அடுத்து பொருள்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை. அடுத்து தமிழாக்கம் தருக. அடுத்து 4 மதிப்பெண் வினாக்கள். இந்த பகுதியில் நம்ம செய்யுள் பகுதியில் உள்ள வினாக்கள் 2 வினாக்களுக்கு நாம் விடையளிக்க வேண்டும். வினா பாருங்கள். வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து, இடம் சுட்டி பொருள் விளக்குக. பெரும்பாலுமே தேர்வுகளில் நமக்கு ஒரு ஒரு இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக இருக்கும். இந்த பகுதியை பார்த்தோன்னா நமக்கு 2 வினாக்கள் அதில் இருந்து என்ன செய்கிறது, இடம்பெற்றிருக்கிறது. அதாவது ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும், அதுவும் இடம் சுட்டு பொருள் கொடுத்துருக்குறாங்க, இதுவும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் குகனோடு ஐவராகி வீடணனோடு எழுவரான நிகழ்வுகளை சுட்டி காட்டுக. அடுத்து வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர். இல்வாழ்க்கை சிறப்புற அறநெறியோடு வாழ்தலின் முக்கியத்துவத்தை வள்ளுவர் வழி விளக்குக. அடுத்த வினா, இது உரைநடை பகுதியில் உள்ள வினா. இதுவும் 2 வினாக்களுக்கு தான் நாம் விடையளிக்க வேண்டும். சென்னை அறிவின் நகரம் என்பதை சான்றுடன் விளக்குக. அடுத்து மயிலை சீனி வேங்கடசாமியின் வரலாற்று ஆய்வுகள் பற்றி விளக்குக. அடுத்தது தாயும் தந்தையும் பணிக்கு செல்லும் இன்றைய சூழலில் குடும்ப உறுப்பினர் என்று நீங்கள் குடும்பத்திற்கு செய்யும் உதவிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. மனந்தகம் விளக்குக. அடுத்த பகுதி நம்ம வந்து அணி, திணை இதெல்லாம் இருக்குது. 11ஆம் வகுப்பில் திணை அதிகமாக இல்லை, அதனால் அணி வந்திருக்கு. இதில் வந்து திணையும் இருக்குது, அணியும் இருக்குது. இப்போ வாகை திணையை விளக்குக, கூதிர் பாசறை துறையை விளக்குக. அடுத்து நயம் பாராட்டுக. இதில் 3 நயங்கள் கட்டாயம் எழுதியிருக்கணும். மைய கருத்து கட்டாயம் இருக்கணும். அதுதான் மைய கருத்துடன் 3 நயங்கள். 3 நயங்கள்னாலும் எதுகை மோனை இயைபுன்னு மட்டும் எழுதக்கூடாது. எதுகை மோனை இயைபு இது எல்லாமே வந்து தொடை நயத்திலே அடங்கிரும். அதனால் அதை எழுதிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன செய்யணும், சந்த நயம் அல்லது அணி நயம் இதெல்லாம் என்ன செய்யணும், நம்ம எழுதணும். சொல் நயம், பொருள் நயம், இதில் ஏதாவது இரண்டை சேர்த்து நம்ம என்ன செய்யணும், கட்டாயம் எழுத வேண்டும். அடுத்து அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது குறளில் பயின்று வரும் அணியை விளக்குக.
அடுத்தது பார்த்திங்கன்னா கீழ்காணும் குறளில் ஏகதேச உருவக அணி எவ்வாறு பயின்று வருகிறது என்பதை விளக்குக. சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையை சுடும். இது அடுத்து நமக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கடிதம் கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பகுதியை நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கோங்க, படிச்சுக்கோங்க. தட்டச்சர் பணி வேண்டி விண்ணப்பம் எழுதுக. அப்புறம் உங்களுடைய சொந்த சுய விவர படிவமும் சேர்த்தே என்ன செய்ய வேண்டும், எழுத வேண்டும். அடுத்ததாக நமக்கு இங்கே வரக்கூடிய வினா என்னென்னா 6 மதிப்பெண் வினாக்கள். 6 மதிப்பெண் வினாக்கள் எப்படி கேட்டிருப்பாங்கன்னா, முதல் 2 செய்யுள் பகுதியிலிருந்து இடம்பெற்றிருக்கும், அடுத்த 2 உரைநடை பகுதியிலிருந்து இடம்பெற்றிருக்கும், அடுத்த 2 விரிவானம் துணைப்பாட பகுதியிலிருந்து இடம்பெற்றிருக்கும். செய் நன்றி அறிதலே அறம் என்பதை வாயுறை வாழ்த்தின் துணை கொண்டு. நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் சரிதான், செய்யுளில் திருக்குறளிலிருந்து கட்டாயமாக வினாக்கள் படித்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து பண்பின் படிமமாக படைக்கப்பட்ட ராமன் பிற உயிர்களுடன் கொண்டிருந்த உறவு நிலை பற்றி இங்கே வந்து என்ன செய்யணும் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ நீங்கள் வியந்து பார்த்த ஒரு நகரம் குறித்து இரு பக்க அளவில் கட்டுரை எழுதுக. குடும்பம் எனும் சிறிய அமைப்பிலிருந்து மனித சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது எவ்வாறு விளக்குக. உரிமை தாகம் கதையில் வெளிப்படும் உறவின் மேன்மையை புலப்படுத்துக. பொறுப்புணர்ச்சியின்றி இருந்த ஊரை தன் பொறுப்புணர்வால் மாற்றிய மருதனின் நலத்தை பண்பு நலத்தை விவரிக்க. அடுத்து பகுதி 5. பகுதி 5 நமக்கு இருக்கக்கூடியது இது மனப்பாட பாட்டு தான். இந்த மனப்பாட பாட்டு கம்பராமாயணத்தில் நமக்கு 2 பாடல் இடம்பெற்றிருக்கிறது. கம்பராமாயண பாடல் படிக்க நிறைய மாணவர்கள் வருத்தப்படுவீங்க. திரும்ப திரும்ப படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் என்ன செய்ய முடியும், அருமையாக எழுதிடலாம். அதனால் கம்பராமாயண பாடல் இரண்டையும் தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள் எல்லாமே பெரும்பாலும் நமக்கு முடியும் குறள் அப்படின்னு தான் கொடுத்து கேட்குறாங்க. அதனால் திருக்குறளை தெளிவாக தொடக்கம் முடிவு கொடுத்து கேட்டாலும் விடை அளிக்கக்கூடிய வகையில் தெளிவாக என்ன செஞ்சுக்கோங்க, படிச்சுக்கோங்க. சரி, இதில் வந்து நல்லா படித்த மாணவர்கள் இதை தேர்வு எழுதி பாருங்கள். இல்லை நான் இன்னும் படிக்கலை அப்படின்னா அட்லீஸ்ட் இதில் உள்ள வினாக்களையாக படிங்க. ஓரளவிற்கு நமக்கு என்ன செய்யும், ஏற்புடைய வகையில் அங்கே வினாக்கள் அமையும். அதனால் காலாண்டு தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவதற்கும் மெல்ல கற்கும் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கும் இந்த வினாத்தாள் உறுதுணையாக இருக்கும் என தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, நல்லபடியாக படித்து நல்ல தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுங்க. இதில் இது போக இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரியான காணொளி வேணும் அப்படின்னு சொல்லிங்கிறத உங்களுக்கு டவுட்டு அப்படி இருக்கிற மாதிரி பகுதியை சொன்னீங்கன்னா அந்த பகுதியிலேருந்து உங்களுக்கு தேவையான விளக்கத்தை நான் என்ன செய்யலாம் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறேன். நன்றி.